Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். சித்தர்கள் வரலாறு பார்த்துட்டு வரேங்க. யோகி முனிவரை பற்றி பார்க்கலாங்க. இவர் அகத்திய முனிவருடைய சீடர் தேரையர் இருக்காருங்களா, அவருக்கு சீடர். அவர் அகத்திய முனிவர்கிட்ட இவரை அறிமுகப்படுத்தினார். இவர் இல்லறத்திலிருந்து துறவரம் போனார்னு சொல்லப்படுதுங்க. காட்டுல பிரகாபதியனுடைய மகன் உதயணனை பிரம்மசுந்தர முனிவர் வளர்க்குறாருங்க. அந்த நேரத்துல தான் உதயணனும் யோகி முனிவரும் நண்பர்கள் ஆகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பிரம்மசுந்தர முனிவர்கிட்ட கல்வி கற்றவங்க. யோகி முனிவர் மருத்துவத்தில் வந்து சிறந்து விளங்கினவர். இவரும் அகத்திய முனிவரும் மருத்துவத்தை பத்தி தான் பேசி ஆராய்ச்சியும் செஞ்சிருக்காங்க. இவர் ரசவாதத்திலையும் சிறந்து விளங்கியிருக்காருங்கள. பிரம்மசுந்தர முனிவர் இசையால யானைகளை வசப்படுத்தக்கூடிய கோடபதி என்ற யாழை கொடுத்திருக்காரு. உதயணனுக்கு பல வகைகள்ல இவர் உதவி செஞ்சிருக்காருங்க. யூகி முனிவர் வீர சுண்ணன்ற ஒரு நூலை எழுதி தன்னோட குரு தேரையர் முன்னால அகத்தியருக்கு கொடுத்தார். அகத்தியர் அந்த நூலை பத்தி கேட்கும் பொழுது யூகி முனி என்ன பண்றாரு, அவருடைய தவ வலிமையால ஒரு காக்கைய வரவழைக்கிறார்.
வீர சுண்ணத்தை காக்கைக்கு கொடுக்குறாரு. சாப்பிட்ட உடனேயே.
அந்த காகம் வெள்ளையாயிடுதுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தேரையரும் அகத்தியரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அகத்தியர் வந்து கட்டி அணைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. அகத்திய முனிவர் யூகி முனிக்கு செந்தூரம் தயாரிக்கிறத பத்தி சொல்லி கொடுத்திருக்கார். இதுதான் அகத்தியர்கிட்ட இருந்து கிடைத்த ஞான வாய்ப்பு இவருக்கு. வைத்திய சிந்தாமணி, பன்னிருகாண்டம், வகாரம், கர்ப்பம் போன்ற பல நூல்கள், அதாவது மருத்துவ நூல்களை இவர் எழுதியிருக்காருங்க. பல நூல்களை எல்லாருமே படிக்கக்கூடிய எளிமையான முறையில எழுதியிருக்கார். மூட விதிகளையும் தவறான புரிதல்களையும் தப்பானவர்களையும் எதிர்த்தாருங்க இவர். வச்சல நாட்டு மன்னன் உதயணனுக்கு முதலமைச்சராக இருந்தவர் யூகி முனிவர். இரண்டுக்கும் எட்டுக்கும் எளிதான விளக்கமும் ரசவாதத்தை பற்றியும் ரொம்ப எளிமையான முறையில சொன்னவர் யூகி முனி. இவர் சமாதி இருக்கிறதுக்காக இடத்த மலையில போய் தேடும் பொழுது ஒரு குத்துக்கல் கிடைச்சதான். அது மேல உட்கார்ந்து அவரு சமாதி அடைஞ்சிருக்கார். அந்த நேரத்துல சம்பார முனிவர்ன்றவரு ஆயிரம் கோடி சூரியன் உதிச்சா எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்குமோ அந்த அளவுக்கு வெளிச்சத்தோட பயங்கர சத்தத்தோட யூகி முனிக்கு எதிரில் தோன்றியிருக்காருங்க. யூகி முனிய யோகம் நிறைந்த முனியாக மாற்றி இருக்காருங்க. சமதாக்கினி முனிவரும் திறனாக்கிய முனிவரும் யூகி முனியினுடைய பிரதான சீடர்கள். யூகி முனியினுடைய சமாதி திருவண்ணாமலையில இருக்குங்க. யூகி முனியினுடைய சமாதிக்கு போய் அவரை கும்பிடும் பொழுது ஞான மார்க்கம் கிடைக்கும். அதனால திருவண்ணாமலைக்கு போகும் பொழுது யூகி முனிவருடைய சமாதிக்கும் போய் அவரை கும்பிட்டுட்டு வரலாம். நண்பர்களே, இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.